ஏதாவது மார்க்ஸ் குறைஞ்சி செய்கிறேன்னா உடனே எல்லாம் அம்மாட்ட தான் சொல்கிறேன். நான் இப்போ நான் குழம்பும் போதெல்லாம் இல்லையடா அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நீ எடுப்ப ரெண்டு எனக்கு மேத்ஸா பயோவான்ற ஒரு சிக்கல் இருக்கில்ல, நான் பயோன்னு தான் ஃபேமாக இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த தேவை வந்து எங்களோட ஃபேமிலிக்கு க கனத்த இதில் உ உணரப்பட்டது. அந்த ஒரு மணித்தியாலமே எங்களோட மைண்ட் செட்டுன்றதை மாற்று மாத்திர உண்டு. அது இதுவே நான் ஸ்கூலுக்கு போகணுன்னா எனக்கு ஆறு மணித்தியாலம் எனக்கு பாடம் பாடம் நடக்கும். டிசீசஸ் டயக்னோசிஸ் அப்படி தான் எனக்கு விருப்பம். சின்ன சின்ன கோல்ஸாக தான் நான் வச்சு போகிறேன். நான் இப்போ நான் ஏஎல் படிக்கும்போது கொழும்பு மெடிசன் என்ன பண்ணணும் ரெண்டு வச்சு தான் படித்தேன் நான். இப்போ எனக்கு மார்க்ஸ் குறைஞ்சிட்டு என்னோன்னா நான் வீட்டை வந்து அந்த டிப்ரெஷனை தவிர்க்கிறதுக்காக அதையெல்லாம் யூஸ் பண்ணி இதாக போட்டேன்டா அது வந்து ஒரு பிழையான வழி.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியைச் சேர்ந்திருக்கக்கூடிய அபிஷேகன் அனந்தசேன் அவர்கள் உயிரியல் துறையை பொறுத்தவரையிலே மாவட்ட நிலை வந்து இரண்டு, தேசிய நிலை பதினொன்று. இந்த பெறுபர்களுக்கு பின்னாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு பக்கம் போகலாம். உங்களை பற்றி, இந்த பெறுபர்கள் பற்றி, குடும்ப சூழல், பாடசாலை சூழல், இந்த கல்விக்கு எப்படிலாம் உதவி செய்தது நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
ஓ நான் வந்து இந்த ஆரம்ப பாடசாலையை jaffna ஜோன் போஸ்கோ வித்தியாலயத்தில் படித்தேன் நான். பிறகு ஆறாம் ஆண்டுலேருந்து ஹிந்து காலேஜில் தான் படித்து கொண்டிருக்கிறேன். ஹிந்து காலேஜ் என்று சொல்லும்போது எங்களுக்கு என்னென்னா இப்போ ஓஎல் முடிச்சுட்டு எங்களோட திசைமுகப்படுத்தல் என்ற ஒன்று எங்களுக்கு தொடங்கிய. அது வந்து இப்போ கணக்க ஸ்கூலில் வந்து ஓஎல் படித்த ஸ்டூடெண்ட்ஸாக அப்படியே விட்டுருவாங்க, அடுத்த பேட்ச் போனால் பிறகு கூப்பிடுவோம்ண்டு. ஆனால் எங்களோட ஸ்கூலில் கூப்பிடுறது கூப்பிட்டு என்ன
அதை நினைக்கிறேன் அந்த காப்பது சாதன பரீட்சை பரீட்சைக்கும் பெறுபருக்கும் இடையில.
ஓ பெறுவருக்கும் இடை இடையில் அப்போ அதாவது பெறுவர் வரக்கு முதலே ஓஎல் பெறுவர்கள் வரக்கு முதலே எங்களை கூப்பிட்டுருந்தோம். அப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தேன். ஏன்னா எங்களோட ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லும்போது எங்களுக்கு எனக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், வீட்டை தனியாக இருந்தோம்டா. ஆனால் எங்களை ஸ்கூலில் வந்து கூப்பிட்டு ஒவ்வொரு ரிசோர்ஸ் பர்சனை கொடுத்து கதைக்கும் போது எங்களுக்கு வந்து அது சரியான ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தேன். தனியாக ஸ்டேடியத்தில் வச்சு கதைச்ச மாதிரி ஒன்றும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸுக்கு இடையில கிரிக்கெட் போட்டி அப்படியெல்லாம் வச்சவையல். அப்போ எங்களுக்கு வந்து அந்த அந்த சூழலை ஓகே இருந்தேன். மற்ற அதோட என்ன சொல்லணும்னா அதாவது ரிசல்ட்ஸ் வாரக்கு முதல்ல எங்களுக்கு ஒரு எக்ஸாம் ஸ்கூலாலேயே வச்சுருந்தோம். அப்போ என்ன மற்ற ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் அந்த ஸ்கூலுண்ட ஒன்றுக்குள்ளே போகிறதுக்கு முதலே நாங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதிட்டோம் எங்களோட ஸ்கூலால் வச்சு. அப்போ அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தேன். பட் ஃபேமிலின்னு சொல்லும்போது எனக்கு உண்மையாகவே அம்மா அப்பா சரியான சப்போர்ட்டாக இருந்தவையல். சப்போர்ட்டாக இருந்தேன்ட்டு இப்போ இப்போ டியூஷன்ஸுக்கு சைக்கிளில் போகிறத ஏற்றி இறக்குற அதை தவிர எனக்கு இப்போ நான் ஏதாவது மார்க்ஸ் குறைஞ்சி செய்கிறேன்னா உடனே எல்லாம் அம்மாட்ட தான் சொல்கிறேன் நான். இப்போ நான் குழம்பும் போதெல்லாம் இல்லையடா அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நீ எடுப்ப ரெண்டு எனக்கு ஃபேமிலி வந்து சரியான சப்போர்ட்டாக இருந்தது.
சரி, இந்த உயிரியல் துறை ஒவ்வொரு பாட ரீதியான தேர்வுகள் என்பது மிக முக்கியம். பெறுபர்கள் வந்த பிறகு ஒன்று சொல்லுவாங்க, காப்பது சாதன பரீட்சை பிறகு வந்த பிறகு சில உள்ள குடும்பம் தீர்மானிச்சுக்கும் இந்த பாடம் படிக்கணும் இல்லை எப்படி வரணும்னு சொல்லி, இந்த துறை தெரிவு என்பது எப்படி நடந்தது?
துறை தெரிவுன்றது என்னென்னா நான் உணர்ந்தேன் நான் எங்களை அதாவது ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு வைத்தியத்துறை சார்ந்ததாக கட்டாயம் இருக்கணும், எதிர்காலத்தில் வந்து தேவைப்படும் என்ற மாதிரி. அதோட எனக்கு ம மெட்ஸா பயோவான்ற ஒரு சிக்கல் இருக்கில்ல, நான் பயோன்னு தான் ஃபேமாக இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த தேவை வந்து எங்களோட ஃபேமிலிக்கு க கனத்த இதில் உ உணரப்பட்டது. அதோட அது ஒரு தேவை தேவையான தெரிஞ்ச வைத்தியத்துறைன்றது எதிர்காலத்தில் எனக்கு தேவையான ஒன்றா தெரிஞ்ச.
சரி, குடும்ப சூழல் எப்படி உங்களுக்கு உதவியது? இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ஒரு நாளில் மூண்டா பிரிச்சு வருவாங்க, நாங்கள் எப்படியோ பள்ளிக்கூடத்தில் தான் செலவு செய்வோம். பாடசாலை சூழல் எப்படி இந்த பெறுபருக்கு உங்களை தயார்படுத்தியது?
பாடசாலை சூழல்னு சொல்லும்போது உண்மையாக என்ன பிரச்சனைன்னா, இப்போ இப்போ ஸ்கூலுக்கு போகிறது போகாமல் வர்றது. இப்போ சில பேர் யோசிப்பாங்க ஸ்கூலுக்கு போகாமல் அந்த நேரத்து அந்த டைமில் படி படிக்கலாம், கணக்கு படிக்கலாம்னு. இப்போ நான் சும்மா உதாரணத்துக்கு எடுத்தேன்னா ஆறு மணித்தியாலத்தில் சரி நீ வீட் சரி நாங்கள் வீட்டில் நின்று ஒரு அஞ்சு மணித்தியாலம் படித்தாலும் அது பிறகு யோசிப்போம், ஓகே அஞ்சு மணித்தியாலம் படிச்சுட்டு இருந்தானே நான் வந்து இனி ஒரு மணித்தியாலம் ஏதாவது ஃபன்னாக செய்யலாம் என்று சொன்னால் அந்த டைமில் அந்த அந்த ஒரு மணித்தியாலமே எங்களோட மைண்ட் செட்டுன்றதை மாற்று மாத்திர உண்டு. அது இதுவே நான் ஸ்கூலுக்கு போகணுன்னா எனக்கு ஆறு மணித்தியாலம் எனக்கு பாடம் பாடம் நடக்கும், பாடம் நடக்காத ஃப்ரீ பீரியட் நான் ஃப்ரெண்ட்ஸோட இந்த டவுட் ஏதாவது கேட்கலாம் அண்டு இந்த மைண்ட் வந்து ஏதோ ஒரு மாதிரியே போகும். இல்லாட்டிக்கு ஆறு மணித்தியாலம் நான் ஸ்கூலில் படிச்சுட்டு நான் வீட்டை வந்தால் கூட ஓகே நான் இன்றைக்கு ஸ்கூலில் இந்த ஃப்ரீ பீரியடில் சரி பம்பல் எல்லாம் அடிச்சிட்டேன், அப்போ டைம் ஏதாவது வேஸ்ட் ஆகிடும், கட்டாயம் நான் இந்த இந்த டைம் படித்தே தீரணும் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகாமல் இப்படி கட்டடிச்சு சரி அதாவது அஞ்சு முதல் நாள் அஞ்சு மணித்தியாலம் படிப்பீங்க, அப்புறம் ஒரு ஒரு மணித்தியாலம் நீங்கள் ஏதாவது ஃபன் எடுத்தாலோ உங்களோட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏதாவது வந்து ஃபன் எடுத்தாலோ என்ன உங்களோட மைண்ட் செட் வந்து மாறிடும். அப்புறம் அடுத்த நாள் நீங்கன்னா படிக்கிற டைம் நாலு மணித்தியாலம் ஆகிடும், ஒரு ஃபன் எடுக்கிற டைம் கூடிடும். அப்போ அந்த மைண்ட் செட்டுன்றது வீட்டை நிற்க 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 மாறிக்கொண்டே இருக்கும். அதான் ஸ்கூலுக்கு போகிறன்றது சரியான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது வீட்டை நிற்கும் போது எங்களை டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வேறு வந்து இப்போ அதான் ஸ்கூல் ஸ்கூலுக்கு போகிறது அது மிக முக்கியமான விஷயம். வேறு சொல்கிறேன்டா ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட சரௌண்டிங் வந்து எங்களோட எங்களோட கோல் எதுவோ அதை நோக்கி போகிற ஒரு பிரதிபலிப்பாகவே இருக்கணும். இப்போ சொல் கண எல்லா இடமே டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது தான். அதுகளை நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இப்போ ஒன்று தெரிஞ்சு இப்போ ஒருத்தன் ஒரு ரெண்டோ ஏதாவது ஒன்றை பற்றி கதைச்சா நான் குழம்புறேன்டா அதுக்கு பிறகு அதை ஒமிட் பண்ணி கொண்டு போகிற மாதிரி நாங்கள் மூவ் பண்ணினா சரி.
சரி, மாவட்ட நிலை இரண்டு பெறக்கூடியதாக இருந்திருக்கிறது, பாடசாலைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தனியாக படிக்கிறது மாத்திரம் தான் உங்களுடைய கவனம் இருந்ததா? இணைப்பாட விதான செயற்பாடுகளில் பங்கு பெற்றீங்களா?
ஓ நான் வந்து சர்வீஸ் கிளப்பில் செக்ரட்டரியாக இருந்தேன் நான். அது வந்து எனக்கு வந்து ஒரு பார்ட் டைம் ஓகே தான் இருந்தேன். இப்போ விடிய விடிய நான் பயோ ஸ்டூடெண்ட் வழியாக கட்டாயம் விடிய எல்லாம் எழும்ப தான் வேணும். விடிய எழும்பிட்டு நான் படிச்சுட்டு வந்தேன்டா பிறகு வந்து என்ன ஒரு சைக்கிள் பார்க்கில் நின்று இருக்கிற மெம்பர்ஸை வந்து ஒழுங்குபடுத்துகிறதோ இல்லாட்டிக்கு இப்போ எக்ஸாம் பீரியட்ஸ்னால் அங்கே வந்து எக்ஸாம் பீரியட்னா அந்த டைம் எக்ஸாம் பேப்பர்ஸ் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதோ அதெல்லாம் செய்யும் போது எனக்கு வந்து ஒரு முதல் படிச்சுட்டு வீட்டை படிச்சுட்டு வந்து இதுகள் செய்யும் போது எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் மாதிரி இருந்தது. அப்போ அதில் வந்து எனக்கு இதாக இருக்கல. மெட்ட இப்படி இப்படி கிளப்ஸ் அதுகளில் இருந்தால் ப்ரிஃபெக்ட் அதுகளில் இருக்கல, அப்படி தான் அந்த இங்கே பிரசிடென்ட் செக்ரட்டரி அந்த இதுகளில் இருந்தால் அப்படி இருக்கல. அவ அதில் நான் ப்ரிஃபெக்டர் இருக்கல. மிச்சப்படி எனக்கு ஓகே தான் இருந்தேன். ஃபங்க்ஷன்ஸில் நான் வந்து ப்ரொவைட்ஸ் பண்ணுற ஷார்ட் அப்படி ப்ரொவைட்ஸ் பண்ணுறதில் நான் ஆர்கனைஸ் பண்ணுறது எனக்கு ஓகே தான் இருந்தது.
சரி, நீங்கள் சொன்னீங்க இந்த வைத்தியராக வரவேணுமென்ற தேவை குடும்பத்தில் உணரப்பட்டது. என்ன காரணம் உங்களை அப்படி ஒன்று ஆகணும் என்று சொல்லி ஒரு விஷயத்தை தோன்றதுக்கு?
எனக்கு அது என்னென்னா எங்களோட ஃபேமிலியில் கொஞ்சம் பேர் அப்படி டிசீஸ் வந்து இறந்திருக்கணும். அப்போ அது வந்து எனக்கு வந்து ஒரு இம்பேக்ட் மாதிரி. அப்போ அப்போக்க இப்போ இப்போ எங்களோட சொந்தக்காரர்ல எல்லாம் இன்ஜினியர்ஸ் இருக்கணும். ஆனால் கிட்டடியா, அதாவது நான் கதைக்கிறது வந்து இப்போ ஒரு பெரியப்பா மகனோ அப்படின்னு பார்க்கும்போதெல்லாம் இன்ஜினியர்ஸ் மற்ற லோயர்ஸ் அப்படியெல்லாம் இருக்கணும். ஆனால் டாக்டர்ன்ற இது உடனே, அதாவது இப்போ கூப்பிட்ட உடனே எங்களை இப்போ ஒரு அப்பாட்ட படித்த ஸ்டூடெண்ட் அப்படி இல்லாமல் ஒரு சொந்தத்திலேயே அப்படி ஒரு டாக்டருண்டு இல்லாத மாதிரி இருந்தது. அப்போ அப்படியான சுச்சுவேஷன்ஸ்ல எல்லாம் அதாவது அந்த இப்போ இப்போ ஏதாவது நடந்தால் உடனே என்ன செய்கிறது என்று எல்லாம் கேட்குறதுக்கு வந்து ஒரு தயக்கம், ஹெசிடேஷன் மாதிரி ஃபீல் ஆனது. அப்போ தான் நான் யோசிச்சேன், எனக்கு வந்து கட்டாயம் வைத்தியத்துறை என்ற தேவை, அதில் அதில் இம்ப்ளிமெண்ட் ஆனால் சொசைட்டி மற்ற இந்த ஃபேமிலி மற்ற இந்த ரிலேஷன்ஸ் ரிலேஷ ரிலேஷன்ஸ் யாருக்குனாலும் நான் வடிவாக சேவை செய்யலாம், தயக்க அவையில் வந்து என்னட்ட தயக்கம் இல்லாமல் எதையும் கேட்கலாம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆனது.
தனியாக குடும்பத்துக்கு மாத்திரம்தான் அல்லது இந்த நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் தான் அப்படியே துறைக்குள்ளே போய் படிக்க போகிறீங்க? அது குறிப்பாக எல்லாரும் அரசு சம்பளம் சரியாக துறைகள் இருக்கக்கூடிய எல்லாம் சரி, என்ன எதிர்பார்ப்பு இருக்குது? இந்த எங்கே வேலை செய்யணும் அப்படிலாம் யோசிக்கிறீங்க? என்ன துறைக்குள்ளே வரணும்னு யோசிக்கிறீங்க மேலே வந்து?
ஓ நான் வந்து பெரும்பாலும் எனக்கு வந்து இந்த டிசீசஸ் டயக்னோசிஸ் அப்படித்தான் எனக்கு விருப்பம். சின்ன சின்ன கோல்ஸாக தான் நான் வச்சு போகிறேன். நான் இப்போ நான் ஏஎல் படிக்கும்போது கொழும்பு மெடிசன் என்ன பண்ணணும் ரெண்டு வச்சு தான் படித்தேன் நான். அப்போ இனி வந்து இப்போ நான் டிட்டர்மைன் பண்ணி கொண்டு போயிடலாது. ஏன்னா இனிதான் எனக்கு என்னென்ன வே எப்படி எப்படி போனால் நான் எப்படி எப்படி வரலாமன்றது இனிதான் எனக்கு வந்து புரிய போகுது. அப்போ என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ரிசர்ச் டைப்பில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதாவது டயக்னோசிஸ் இல்லாட்டிக்கு டிசீஸ் காசிங் ஏஜென்ட்ஸை பற்றி படிக்கிற அப்படி அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இனி நான் மேற்படிப்புக்கு போகும்போது தான் அதை நான் எந்த துறையில் ஸ்பெஷலைஸ்ட் ஆகணுமன்றதை தீர்மானிக்கணும்.
சரி, ஒரு படித்து நல்ல நிலைக்கு வரணும் அல்லது இந்த துறைகளுக்குள்ளே வந்தாலும் ஒரு போட்டிச் சூழலிருந்து எப்படி படிக்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நிறைய பேர் பெறுபர்கள் பரீட்சைகளிலிருந்து தோல்வி அடைந்த ஒரு மனநிலையில் இருப்பார்கள். அவருக்கெல்லாம் நல்ல பெறுபர் எடுக்கணும்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
ஓ என்னென்னா எங்களில் வந்து இப்போ நாங்கள் எஃபர்ட்ஸ் போட்டு படிக்கிறன்ற விட எங்களோட மைண்ட் செட் வந்து ஒழுங்காக இருக்கணும் என்றதான் முக்கியம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்டா, இப்போ என்னோடய இருக்கிற ஒருத்தன் வந்து ஓகே என்னோட இருக்கிற ஒருத்தன் வந்து நல்லா மார்க்ஸ் எடுக்கிறான், எனக்கு வந்து குறைய மார்க்ஸ் வந்துட்டேன்டா ஓகே எனக்கு வந்து ஒரு உறுத்தம், ஓகே நானும் எடுக்கணுமெண்டு. அப்போக்கா அதை வந்து ஒரு ஃபியூவலாக யூஸ் பண்ணணும். நாங்கள் வந்து அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஓர்மம் சொல்லுவீங்க, அதை அந்த அதை வந்து நான் ஒரு ஃபியூவலாக யூஸ் பண்ணணும். ஃபியூவலாக யூஸ் பண்ணி இந்த எஃபர்ட்ஸுக்கு வந்து அதை ஃபியூவலாக பாவிக்கணும். அதாவது நான் வந்து க நானும் கூட மார்க்ஸ் எடுக்கணுமென்றது. இப்போ அந்த டைமில் வந்து உண்மையாக இப்போ jaffna ஸ்டூடெண்ட்ஸில் வந்து பார்க்குறது வந்து அவைகள் வந்து இந்த mobile phone usage, ஓ சோஷியல் மீடியா யூசேஜ் வந்து அவைகளுக்கு கூடவாக இருக்கும். இப்போ அது அவ அப்போ இப்போ இப்போ எனக்கு மார்க்ஸ் குறைஞ்சிட்டு என்னோன்னா நான் வீட்டை வந்து அந்த டிப்ரெஷனை தவிர்க்கிறதுக்காக அதையெல்லாம் யூஸ் பண்ணி இதாக போடணுண்டா அது வந்து ஒரு பிழையான வழி. உண்மையாக அதை வந்து நாங்கள் டிரெக்ட் பண்ணணும். எதை நோக்கி டிரெக்ட் பண்ணணும்? எங்களை படிக்கிறதுக்கு தே படிக்கிறதுக்கான ஒரு ஃபியூவலாக வந்து அவையிலெல்லாம் அந்த அப்படிப்பட்ட இன்சிடென்ட்ஸை வந்து டிரெக்ட் பண்ணணும். இப்போ அது வந்து டிப்ரெஷன் ஆயிருக்குன்னா அந்த டிப்ரெஷனை விட்டு வெளியில் போகணும் என்று என்றதுக்காக என்றதுக்காக அன்றைக்கு போய் நான் ஒரு படம் பார்த்தாவோ இல்லாட்டி மியூசிக் கேட்டாவோ இல்லாட்டி சோஷியல் மீடியாவில் இருந்தாலோ ஒன்றுமே ஒரு சேஞ்சுமே நடக்க போறையில நடக்க போறையில அப்போ அந்த மைண்ட் செட்டுன்றது மிகவுமே கவனமாக இருக்கணும். அதாவது நாங்கள் போடுற என்ன இப்போ அதாவது இப்போ ஏஎல்ன்றது ஒரு மேரத்தான் மாதிரி, அதாவது ஒரு நூறு மீட்டர் ரேஸ் இல்லை, ஏதோ ஒரு பெரிய ஒரு டிஸ்டன்ஸ். அப்போ நான் வந்து ஒருக்கா நல்லா வேகமாக ஓடி போட்டு பிறகு மெல்லமாக நடந்துட்டும் போயிடலாம், இல்லாட்டி தொடர்ந்து மெல்லமாக நடந்துட்டும் போயிடலாம். ஏதோ ஒரு அவரேஜ் ஸ்பீடை வச்சுக்கொண்டு நான் ஓடிக்கொண்டே போகணும், செஞ்சு கொண்டே இருக்கணும். அப்போ அப்போ அப்படி நான் ஒரே கன்ஸ்டன்ட் கன்ஸ்டண்ட்டாக நான் வந்து ஒரே ஸ்பீடோடு போகணும், ஒரே மாதிரியே செய்யணும்னா எனக்கு வந்து மைண்ட் செட் வந்து நல்லா கிளியராக இருக்கணும். இப்போ ஒரு நாள் உஷார் வந்து நல்லா படிச்சுட்டு அடுத்த நாள் படுத்து கிடக்கிற அப்படி இருக்காமல் அந்த மைண்ட் செட்டை வந்து நான் ஒழுங்காக வச்சுருக்கணும். ஒழுங்காக வச்சுருந்தா கட்டாயம் எல்லாருமே வந்து இதை செய்யலாம்.
வாழ்த்துக்கள். இன்னும் அடுத்தடுத்த தளங்கள், அடுத்தடுத்த துறைகள் நிறைய பேருக்கு முன்னுதாரணமாக இருக்கணும், நிறைய விஷயங்களை செய்யணும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயமெல்லாம் நடக்கணும் அப்படின்ற வாழ்த்துக்களை சொல்லலாம்.